அனைவருக்கும் என்னுடைய அன்பு பக்தி வணக்கங்கள். இந்த Bhakthi Neram நிகழ்ச்சியிலே நாம் தினமும் மகா பெரியவருடைய அற்புதங்களை, அவருடைய லீலைகளை, அவருடைய மகிமைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த நிகழ்வுல இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற விஷயம், நான் அடிக்கடி இந்த நிகழ்ச்சியிலே சொல்வது, மகா பெரியவர் முக்காலமும் உணர்ந்தவர். நேற்று என்ன நடந்ததுன்னு தெரியும், இப்போ என்ன நடக்க போறதுன்னு தெரியும், நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு அவருக்கு தெரியும். அது மட்டுமல்ல, தன்னுடைய பக்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் அவ்வளவு ஞாபகமாக சொல்வார். யாராவது பார்த்தாருன்னா, நீ அவனோட புள்ள தானே, நீ இவனோட புள்ள தானே, உங்க அண்ணன் எப்படி இருக்கான், உன் தம்பி எப்படி இருக்கான், இதை மாதிரி ஒரு குடும்ப பாங்கான முறையில் விசாரிப்பதில் மகா பெரியவருக்கு நிகர் மகா பெரியவர் மட்டுமே. அந்த மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பம் என்ன அப்படின்னா, ஒரு சதுர்மாசிய விரதம். சதுர்மாசிய விரதம் அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு ஒரு குழப்பம் இருக்கு. இது வந்து சன்னியாசிகள் மட்டுமே இருக்கக்கூடிய விரதம். சதுர்மாசியம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சதுர் அப்படின்னா நாலு, மாசியம்னா மாசம். நாலு மாசம் சன்னியாசிகள் வியாச பகவானை பூஜை செய்துவிட்டு அவர்கள் இந்த சதுர்மாசிய விரதத்தை தொடங்குவார்கள். இந்த சதுர்மாசிய விரதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ஆடி மாச பௌர்ணமி அன்னைக்கு வியாச பகவானை வழிபட்டு இந்த ஆடி மாச பௌர்ணமியில சதுர்மாசிய விரதம் தொடங்குவார்கள். இது அவங்க மட்டும்தான் பண்ணும். இது வந்து சதுர்மாசியம் அப்படின்னு ஒன்று உண்டு. சரி, ஒரு உள்ள சில சுவாமிகளுக்கு வந்து தங்குவதற்கு நேரம் இல்லை அப்படின்னா சதுர்பக்ஷம் அப்படின்னு உண்டு. பக்ஷம்னா பதினஞ்சு நாள். அப்போ சதுர்பக்ஷம் அப்படின்னா அப்படியே ரெண்டு மாதம் வந்துடும். சதுர்மாசியம் அப்படின்னு நாலு மாச விரதம். இந்த நேரத்தில் இந்த சதுர்மாசிய விரதத்தில் வந்து இது போன்ற மகான்களுக்கு பவர் ஜாஸ்தி இருக்கும், அந்த விரதம் மேற்கொண்டிருப்பதால், வியாச பகவானுடைய அருளால். இந்த இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த பிக்ஷாவந்தனம் பண்ணுவாங்க. பிக்ஷாவந்தனம் அப்படின்னா நிறைய பேர் பிச்சை எடுக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லை, பிச்சை என்பது வேறு, பிக்ஷா என்பது வேறு. பிச்சை அப்படின்னா நான் இதை குறைவா குறைவா சொல்லலை, இந்த வித்தியாசத்துக்காக சொல்றேன். பிச்சை அப்படின்னா நம்ம ஒருத்தர்ட்ட போய் யார்ட்டையாவது போய் யாசகம் கேட்பது பிச்சை இல்லையா? பிக்ஷை அப்படின்னா என்ன அப்படின்னா, என்ன சார் ஒரு லெட்டர் தானே சார் வித்தியாசம், அவ்வளோ அவ்வளோ பெரிய வித்தியாசமா அப்படின்னா, ஆமா, பிச்சை அப்படின்னா நம்ம கேட்டு வாங்குறது பிச்சை. பிக்ஷை அப்படின்னா துறவிகளை சன்னியாசிகளை நாம் தேடி சென்று அவர்களுக்கு நாம் கொடுக்கும் பொருட்கள் பிக்ஷா. இதுல என்ன மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா, சதுர்மாசிய விரதம் எங்க ஆரம்பிக்கிறாங்களோ சன்னியாசிகள் அந்த இடத்தை விட்டு மாறக்கூடாது.
இப்போ சதுர்பக்ஷம் இப்போ ரெண்டு மாதம் இருந்தாலும் சரி, சதுர்மாசியம் நாலு மாதம் இருந்தாலும் சரி, இப்போ அவங்க ஹைதராபாத்தில் இருக்காங்க, அந்த விரதத்தை தொடங்குறாங்க அப்படின்னா ஹைதராபாத்தில் தான் அந்த நாலு மாதம் இருக்கணும். காஞ்சிபுரத்தில் மகா பெரியவர் தொடங்குகிறார் என்றால் காஞ்சிபுரத்தை விட்டு நகர மாட்டார் வெளியில, அந்த எல்லை தாண்டக்கூடாது. அதுதான் சதுர்மாசிய விரதம். இந்த சதுர்மாசிய விரதத்திலே சன்னியாசிகளை தரிசனம் செய்வது பரமேஸ்வரனை கைலாசத்துல தரிசனம் பண்ணதுக்கு ஈக்குவல். இது வந்து மிகப்பெரிய விஷயம். அதனால என்ன பண்ணுவாங்க, மகா பெரியவர் இருந்த பொழுது காஞ்சிபுரத்தில் சில மா சில சில வாட்டி அவர் அங்கே சதுர்மாசி விரதம் தொடங்குவார். அவர் எந்த முகாமிட்டிருக்கிறாரோ, ஒருவேளை ஆந்திராவில் இருந்தார்னா ஆந்திராவில் சதுர்மாசி விரதம் தொடங்குவார். இந்த சதுர்மாசி விரதம் இந்த நாலு மாசம் இருக்குல்ல, இந்த நாலு மாசத்துல இந்த பிக்ஷா வந்தனத்திற்காக மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, இதுல வந்து பாகுபாடு கிடையாது. பணக்கார ஏழை, இவன் கொடுக்குற காசை வாங்கணும், இவன் கொடுக்குற அரிசியை வாங்கிக்கணும், இவன் கொடுக்குற பருப்பு வாங்கணும், இவன் இந்த வாங்கக்கூடாது, அவன் த தாழ்ந்த ஜாதி சேர்ந்தவன், இவன் மேல் ஜா, அதெல்லாம் கிடையாது. சதுர்மாசிய விரதத்திற்காக யார் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது சன்னியாசிகளின் கடமை என்று மகா பெரியவர் சொல்வார். இது இதுல ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார்கள். மகா பெரியவர் இந்த சாதுர்மாசிய விரதத்தை, இது சாதுர்மாசிய விரதம் வந்து மதுரையில இந்த ஒரு குரூப், அந்த மகா பெரியவர் சேவா சமிதி என்ற குரூப், அந்த குரூப் வந்து ஒவ்வொரு ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியும் சதுர்மாசிய விரதத்திற்காக அந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி மதுரை தொண்டர்கள் சார்பில் அவர்கள் பிக்ஷாவந்தனம் வழங்குவார்கள். இன்னைக்கும் இன்னைக்கும் நடக்குது, இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சதுர்மாசிய விரதத்துல என்ன பண்றாரு மகா பெரியவர், சதாராவில் தொடங்குகிறார். சதாரா எங்க இருக்கு? பாம்பேலேருந்து ஒரு இரநூறு ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்கும். பூனாலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபதுக்குள்ளே இருக்கும். இப்போ சதாரால தொடங்குறார். மகா பெரியவரோட வழக்கம் என்ன அப்படின்னா, அவர் எங்கே முகாம் போட்டாலும் இந்த சிட்டியில் முகாம் போட மாட்டார். அவர் சிட்டினா என்ன, ஒரு பெரிய நகரத்திலேயோ ஒரு பெரிய டவுன்லேயோ போட மாட்டார். ஏன்னா கிராமத்து மக்களுக்கு அவர் நல்லருள் தர வேண்டும், ஆசி தர வேண்டும் என்பதற்காக கிராம பகுதியாக பார்ப்பார். அந்த இயற்கை சூழ்நிலை உள்ள இடம் அது மாதிரி பார்ப்பார். இப்போ இந்த சதுர்மாசிய விரதத்தை அவர் சதாராவில் தொடங்குகிறார். சரி, சதாரா வந்து ரொம்ப பிடிச்ச இடம் மகா பெரியவருக்கு. ஏன் ரொம்ப பிடிச்ச இடம்? அதுல ஒரு சின்ன கதை இருக்கு, கதையல்ல நிஜம். சதாராக்கு முதல் முறை வந்த பொழுது அடியவர்கள் எல்லாம் பக்கத்துல இருக்காங்க. அவர் பெரியவரோட நடையை நீங்க பார்த்துருப்பீங்க, வீடியோ எல்லாம் பார்த்துருக்கலாம். கட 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 நடப்பாரு, பயங்கர ஸ்பீடில் இருக்கும். பின்னாடி போறவங்களாம் எப்படி இருந்தாலும் அந்த ஸ்பீடுக்கு ஈடு கொடுக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு நடை. சதாரால கட கட கடன்னு ஒரு இடத்துல நடந்து போறாரு, ஒரு இடத்துல நிற்கிறார். திடீர்னு பிரேக் போட்ட மாதிரி நின்னோடனே எல்லாம் பின்னாடிகளும் அப்படியே நிற்கிறாங்க. என்ன பெரியவா அப்படின்போது, சுற்றி பார்க்குறாரு, இங்கே ஒரு நடராஜர் கோவில் இருக்கணுமே அப்படின்னு ஆசைப்படுறாரு. சிவனே சிவனுக்கு கோயில் கட்டுறதுக்கு ஆசைப்படுறதுன்னா இப்படி எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். இங்கே ஒரு நடராஜர் கோவில் வரணும். சிதம்பரத்தில் எப்படி ஒரு நடராஜர் சபை இருக்கிறதோ அதே போன்று இங்கே வரணும், அதற்கு உத்தர சிதம்பரம் என்று பெயரிடப்பட வேண்டும் அப்படின்னு கோவிலே கட்டலைங்க. அதுக்கு முன்னாடி இவர் சொன்னாருங்க, உத்தர சிதம்பரம்னு கோயில் இங்கே வரணும், எப்படி சிதம்பரத்தில் இருக்கோ அந்த மாதிரி இங்கே ஒரு நடராஜர் கோயில் வரணும் அப்படின்ட்டு திரும்பி போயிட்டாரு. திரும்பி முகாமுக்கு வந்துடுறாரு. இது எல்லாருக்கும் ஒரே குழப்பம், ஏன்னா இங்கே சிவன் இருக்கணுன்றாரு, இது என்ன தெரியலையே அப்படின்னும் போது மடத்தில் ரொம்ப நெருக்கமான பெரியவாளுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன பெரியவா நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு இடத்துல நின்னேள், ஏதோ ஒரு இடத்துல சிவன்றேள், சிதம்பரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கோயில் வரணுன்றேள், இதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம எங்கேயோ நார்த் இந்தியாவுக்கு வந்திருக்கோம், நம்ம நம்ம இதெல்லாம் எங்கே எப்படி தேட முடியும்? இல்லைனா அங்கே ஒரு சிவன் கோயில் வரும், வரப்போகிறது, அதுதான் உத்தர சிதம்பரம் அப்படின்னு ஒரு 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 ஸ்டெபனாக சொல்லியிருக்கார். இவர் அந்த முகாம் இட்டிருக்கிற இடத்துல, ஏன்னா சதுர்மாசி இவர் தாங்க ஆரம்பிக்கிறாரு, நான் நாலு மாதம் அங்கே தான் இருந்தாங்கணும் அவர். ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு யாரோ ஒருவர், அந்த ஒரு ஃபார்மர் மாதிரி, ஒரு குடியானவர் மாதிரி, விவசாயி மாதிரி வச்சுக்கோங்களேன், டப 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 டபன்னு ஓடி வரான். ஓடி வரும்போது எல்லாரும் மடத்தில் இருக்கிறவங்களும் பயப்படுறாங்க, எதுக்குடா ஓடி வரான், என்ன இப்படி ஓடி வரான், என்ன தலை தெறிக்கிற மாதிரி ஓடி வரான், என்ன விஷயம் தெரியலையே அப்படின்னு பார்க்கும்போது மகாபெரியவர் டென்ஷனே இல்லாமல் சந்தோஷமாக ஜாலியாக அப்படி சிரிச்சு அவன் ஓடி வரதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. பெரியவா ஏன்னோ நான் பெரியவரை பார்க்கணும், நான் பெரியவரை பார்க்கணும், கட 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 கடன்னு ஓடி வரான். ஓடி வந்து முன்னாடி நிற்கிறான். என்ன என்ன கிடைச்சதுன்னு கேட்டான். அவர் என்ன கேட்டிருக்கணும், ஏன்பா இவ்வளோ பதட்டம், என்ன என்ன உனக்கு பிரச்சனை அப்படிதானே கேட்டிருக்கணும். என்ன கிடைச்சது, என்ன பார்த்த நீன்னு கேட்டாராம். மடத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பெரியவர் இது மாதிரி கேட்குறாரு அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அப்போ அவன் சொல்கிறானா, நான் வந்து இந்த விவசாயத்துக்காக இந்த மண்ணு தோண்டுறது, இந்த களை எடுக்கணும், அந்த இதெல்லாம் வைக்கணும், இந்த புது விதையெல்லாம் போடணுன்றதுக்காக நான் ஒரு இடத்த தோன்றேன். அங்கே ஏதோ ஒரு கல்லில் அடிபட்டா மாதிரி எனக்கு ஒரு சத்தம் கேட்டுது, நான் பயந்து போயிட்டேன். சுவாமிகள் இந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி நம்ம சதுர்மாசி விரதம் இருக்கும் பொழுது ஏதோ இது வந்து ஏதோ அசம்பாவிதமாக ஆகிடுமோன்னு சொல்லிட்டு பயந்து போயிட்டேன், அதனால தான் நான் ஓடி வந்தேன். நானா மகாபெரியவர் சிரிச்சினார். அவருக்கு தெரியுமே, நடக்க போகிறது தெரியுமே, அவர் தான் அனைத்தும் உணர்ந்த தெய்வம். உடனே மடத்தில் இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாலும், அப்போ என்ன பெரியவா பண்ணலாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், நாளை காத்தால அவன் காமிச்ச இடத்துக்கு போவோம் அப்படின்னாராம். மறுநாள் காலை விடிய காலையில் எழுந்து எல்லாம் குளிச்சு ஸ்நானம்லாம் பண்ணி அவருடைய கர்மானுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு கடகடன்னு அங்கே போகிறாங்க அந்த இடத்துக்கு. அந்த இடத்துக்கு போகும்போது அவன் பள்ளம் தோண்டின இடம் அப்படியே விட்டு வச்சிருக்கான். அவன் பயந்து போயிருக்கான், ஏதோ கல் அடி சத்தம் கேட்கறதுன்னு சொல்லிட்டு. பார்த்தா அங்கே ஒரு நந்தி இருக்கு.
ஏன்றா தூக்குடா மேலே அப்படின்னாராம். தூக்கினாங்களாம். நந்தி இருந்துதான். நான் சொன்னேன்னா, நந்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சிவபெருமான் இருப்பார் என்பது நிச்சயம். நாராமா பெரியவர் ஆடி போயிட்டாங்களாம். இன்றைக்கும் நீங்க பாம்பேக்கு போறவங்க, பூனாக்கு போறவங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த உத்தர சிதம்பரத்தை பார்க்காமல் திரும்பாதீர்கள் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவு அற்புதமான ஒரு கோவில். உடனே பண்ணி உடனே கோவில் கட்டணும்னு சொன்னோன்னே பெரியவா வாயிலேருந்து வந்தாச்சு உத்தர சிதம்பரம் சொல்லிட்டு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அந்த அந்த பாம்பே கவர்மெண்ட் எல்லாருமே அதற்கு நிதி உதவி செய்து ஒரு அற்புதமான ஆலயத்தை அங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். இதுதான் இந்த சதாராவோட சின்ன வரலாறு. இதை பற்றி நம்ம விவரமாக பேச பேசுறது பின்னாடி பேசலாம். இந்த சதாரா ஆலயம் எப்படி எழுந்தது என்ன. இந்த சதாரா, அப்படிப்பட்ட சதாரா மகா பெரியவருக்கு ரொம்ப பிடிச்ச இடமா. அதனால அங்கதான் தங்குவார். அதுவும் அவ அவர் தங்குற அவர் அவரோட அந்த முகாம் போடுற இடம் வந்து சின்ன சின்ன குன்று மாதிரி இருக்கும். சின்ன சின்ன குன்று மாதிரி இருக்கு. அந்த மேலே கொஞ்சம் ஹைட்டான ஒரு குன்றில் இருக்கும். அந்த குன்று மேலே மகா பெரியவர் உட்காந்து பாராம். இவ்வளோ இடம் இருக்குல்ல, அவர் ஏன் அங்கே போய் தேர்ந்தெடுக்கணும்? அந்த அந்த பெரிய குன்றில் உட்காருவாராம். அவரோட சிஷ்யர்கள்லாம் பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன குன்றில் உட்காருவாங்களாம். அது எப்படி இருந்தது, அந்த சீன் எப்படி இருந்தது அப்படின்னா, கைலாசத்தில் சிவன் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும், அந்த சிஷ்யர்கள்லாம் சிவனுடைய பூதகணங்கள்லாம் அந்த சிஷ்யர்கள் மாதிரி உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் பார்ப்பவர்கள் அந்த பக்தர்கள் அவங்களுக்கு அந்த மாதிரி கண்ணில் படுவான். அந்த அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு இடம் அந்த சதாரா. இப்போ இங்கே வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வருது. இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரும்போது நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், இந்த மதுரை இந்த சேவா சமிதியினர் அவங்க வந்து எவ்ரி ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் பெரியவா எங்கே இருக்காலோ அங்கே போய் பிக்ஷாவந்தனம் பண்ணணும். அதுதான் அவளோட எய்ம், அதான் குறிக்கோள் அவளுக்கு. அதனால டிசைட் பண்ணி மதுரையில் இருக்கிற அந்த குரூப் டிசைட் பண்ணி இந்த வாட்டி பெரியவா வந்து சதாரால இருக்கா, அதனால் நம்ம எல்லாம் சென்னைக்கு வந்துட்டு சென்னையிலேருந்து ட்ரெயின் பிடிச்சி நேராக பூனா போயிட்டு பூனாலேருந்து சதாரா போகிறோம், மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறோம். சதுர்மாசியத்தில் அவருக்கு நம்ம பிக்ஷாவந்தனம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி பண்ணுறோம்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போது இந்த இந்த குரூப் என்ன பண்ணுவாங்க, இந்த குரூப்பில் கலந்துக்கிறவங்க யார் வேணால் கலந்துக்கலாம், இதில் ஜாதி மத பேதம் கிடையாது, பாகுபாடு கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது அப்படின்னு சொன்னதுனால சுப்பிரமணியம் சேதுராமன் அப்படின்னு ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, ஐயோ நாங்களும் கலந்துக்கிறோம், ஏன்னா நாங்களும் பெரியவா பக்தர்கள், அதனால நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு தாராளமாக வாங்க அப்படின்னு ஒன்று சுப்பிரமணியம் சேதுராமன் ரெண்டு, அவங்க எங்கே இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க.
பெரியவர் எங்கே இருக்கார்? காஞ்சிபுரத்தில் இருக்கார். இப்போ பெரியவரோட சதுர்மாசிய விரதம் எங்கே நடக்கிறது? சதாரில் நடக்கிறது. பெரியவருக்கு இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது வேற, அதை பின்னாடி வச்சுப்போம். இவங்களுக்கு ஒண்டி தான் பெரியவர் தெரியும் நம்ம பொறுத்த வரைக்கும். இப்போ இவங்க வந்து அந்த குரூப்போட சதாராக்கு போகிறாங்க. சதாராக்கு போகும்போது மகா பெரியவருடைய முகாம் அப்படின்னு அவர் அவர் தங்குற இடம்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துக்கு போய் முதல்ல பார்க்குறாங்க. பார்த்தாங்க மகா பெரியவர் இல்லை. ஏன் இங்கே தானே முகாமிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. சதுர்மாசிய விரதத்தும் போது எங்கேயும் வெளியில் போகக்கூடாது சன்னியாசிகள் அப்படின்னும் போது, இல்லை இல்லை மகா பெரியவர் பின்னாடி அந்த குன்றில் இருக்கா அப்படின்னு உடனே இந்த சுப்பிரமணியன், சேதுராமன் இந்த மாதிரி குரூப் எல்லாமே பின்னாடி போய் மகா பெரியவரை பார்க்கும்போது இந்த கைலாசத்தில் சிவன் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு அழகாக கம்பீரமாக மகா பெரியவர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு கீழ் இந்த சிறிய குன்றுகளிலே அவருடைய சீடர்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. மகா பெரியவர் ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கா, வேதத்தை பற்றி, இந்த வேத பாடசாலை நடத்துறதை பற்றி, சாப்பாடை பற்றி, அன்னதானத்தை பற்றி பல விஷயங்கள் அவர் உரையாடுவது வழக்கம். அந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. சுப்பிரமணியம், சேதுராமன் ரெண்டு பேர் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க இந்த குரூப்பில். பெரியவா பிக்ஷாவந்தனத்துக்கு மதுரையிலேருந்து குரூப் வந்தாச்சு, பெரியவா கொடுக்கணும். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த பிக்ஷாவந்தனத்தில் என்ன வருதோ அந்த பொருளில் சமையல் பண்ணி தான் அந்த சன்னியாசிகள் சாப்பிடணும். இப்போ சன்னியாசிகளோட சாப்பாடு அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு முக்கியம்ன்றதுக்கு கிடையாது. இது பக்தர்கள் கொண்டு வர பொருட்களுக்கு அவர்கள் காணிக்கைக்கு அவர்கள் தருகிற மரியாதை, அதுதான். அப்படிதான் எடுத்துக்கணும். நம்மள மாதிரி எப்போ வேணா ஹோட்டலில் போய் சாப்பிட்றது அது மாதிரிலாம் சன்னியாசிகள் செய்ய மாட்டாங்க. ஒரு மகா பெரியவர் தன்னுடைய இறுதி காலத்தில் வெறும் அவல் மட்டுமே சாப்பிட்டார் என்பது வரலாறு உண்மை. இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த பிக்ஷாவந்தனத்துக்கு என்ன பொருள் கொண்டு வராங்களோ அதுதான் இன்னைக்கு சமையல். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ குவான்டிட்டி இருந்தாலும் சரி, அவ்வளோ அதுதான் சமையல். அது என்ன குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, அது நல்ல குவாலிட்டியாக கெட்ட குவாலிட்டியாக அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பிக்ஷாவந்தனத்தில் என்ன பொருள் வருதோ அதை சமைப்பாங்க. இப்போ இந்த பிக்ஷாவந்தனத்துக்கும் இந்த சுப்பிரமணியம் சேதுராமனுக்கும் என்ன சார் சம்பந்தம் நீங்கள் கேட்கலாம்ல. இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்காங்க. மகா பெரியவர் தரிசனம் பண்ணுறாங்க, நமஸ்காரம் பண்ணுறாங்க, மகா பெரியவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். கொஞ்சம் இருங்கோன்றார் இவ ரெண்டு பேரும். இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன திடீர்னு இவ்வளோ பேர் இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் நில்லுங்கன்னு சொல்றாரு அப்படின்னா, அந்த சேதுராமன் இருக்கார்ல, அவரை பார்த்து மகா பெரியவர் கேட்டாராம், நீ வந்து இந்த ஆடிட்டர் சேஷனோட தம்பி தானே அப்படின்னு கேட்டாராம். பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒன்றுமே புரியலையா, இவா எங்கேருந்தோ மதுரையிலேருந்து வந்திருக்கா, மகா பெரியவர் யாரை விசாரிக்கிறாரு? சேதுராமனை விசாரிக்கிறாரு, நீ இந்த ஆடிட்டர் சேஷனோட பிரதர் தானே அப்படின்னு கேட்குறாராம்.
சுப்பிரமணியத்தை பார்த்து ஒன்றும் கேட்கல. இவர் என்ன பண்றாரு, மகா பெரியவர் எழுந்திருக்கிறாராம் குன்றிலேருந்து. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் என்னோட வாங்கன்றாராம். பாலு நீ என்னோட வா. பாலு யாருன்னா மகா பெரியவருடைய ஒரு வெறித்தனமான தொண்டர். மகா பெரியவருடைய இருப்பார். நீங்க பாலு மாமான்னு எல்லாருக்குமே தெரியும், நாங்கெல்லாம் அவரை பாலு மாமான்னு கூப்பிடுவோம். கூடயே இருப்பார், மகா பெரியவருடைய இருப்பார். என்ன எதுவாக இருந்தாலும் தைரியமாக மகா பெரியவரிடம் பேசக்கூடிய ஒரு பாலு மாமா. அப்போ பாலு நீ வா அப்படின்னு நேர முகாம் இருக்கிற இடத்திற்கு மகா பெரியவர் கிட கட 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 நடந்து வரார். இப்போ சுப்பிரமணியத்துக்கு என்ன சந்தேகம், சேதுராமனுக்கும் சுப்பிரமணியத்துக்கும் நம்ம தரிசனம் பண்ணியாச்சு, நம்மளோட ஆசை என்ன, இந்த பிக்ஷாவந்தனம் போது நம்ம கூட இருந்து தரிசனம் பண்ணி பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், இதுதான் நம்மளோட ஆசை. இது எதுக்கு பெரியவா நம்மளை கூப்பிட்டு தனியாக கூப்பிடுறாரு? சரி தனியாக கூப்பிடு, ஏதோ விஷயம் இருக்கும் பார்ப்போம். பின்னாடியே போகிறார். போயிட்டு மகா பெரியவர் தன்னுடைய முகாமுக்குள் நுழைகிறார். முகாமில் நுழைஞ்சி அங்கே ஒரு சின்ன ரூமு, என்ன ஒரு ஆறுக்கு நாலுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், குட்டி ரூமு. ஆறுக்கு நாலு, ஆறு அடிக்கு நாலு அடி, எவ்வளோ பெரிய ரூமாக இருக்கும். அங்கே வந்து ஒரு ஒத்த ரெண்டு பேருக்கு மேலே அங்கே உட்கார முடியாது. பாலு நீ உள்ளவா, ஆ அந்த அவ அவ ரெண்டு பேர் கூப்பிடு. நாலு பேர் தான் அங்கே உட்காந்துருக்காங்க. வெளியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்கிறார்கள். இப்போ மகா பெரியவர் அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். சேதுராமன்ட்ட பேசுகிறார், சுப்பிரமணியத்திட்ட பேசுகிறார். உங்கள் அப்பா கிருஷ்ணசுவாமி ஐயர் தானே அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. உன் ஊர் உன் ஊர் என்ன அப்படின்றாரு. எங்கள் ஊர் புதுக்கோட்டை அப்படின்னு சொன்னார் அவர். யார்? சுப்பிரமணியம். மகா பெரியவர் என்ன கேட்குறாரு, இல்லையே உன் ஊர் புதுக்கோட்டையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இவருக்கு இன்னும் கன்ஃபியூஷன், என்னன்னா அது என்னென்னமோ கேட்குறாரு பெரியவர். அப்படின்னா பத்மநாப ஐயர் இப்போ கணக்கு பிள்ளையா இருந்தார், அவர் எங்கே இருக்கார் இப்போ, அவர் உனக்கு என்ன ரிலேஷன்? இதெல்லாம் கேட்டோடனே அன்பர்கள், அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு பக்தனுடைய ஜாதகத்தையும் மகா பெரியவர் வைத்திருந்தார் என்பதுதான் உண்மையான விஷயம். அப்போ இவர் எங்கேயோ இருக்கிற புதுக்கோட்டைக்காரரை, அதுவும் மதுரையில் இருக்காரு, இவரோட சொந்த ஊர் புதுக்கோட்டையா இருக்கலாம், அவர் மதுரையில் இருக்காரு. அப்போ அவரோட ஜாதகத்தை வந்து மகா பெரியவர் படிக்கிறார் இங்க யார்கிட்ட, அதுவும் இவற்றையே. அந்த பத்மநாபையர் எங்க இருக்கார் இப்போ, அந்த கணக்கா கணக்கு கணக்கு பார்க்குறவராக இருந்தார், அவர் எங்க இருக்காரு? இவாளுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் மகா பெரியவர் கேட்டதுதான் ஒரு அற்புதமான விஷயம். இதில் தான் நம்ம ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறோம். என்ன ஆச்சரியம் பாருங்க, எந்த தலைமுறைகளை கடந்து மகா பெரியவர் யோசித்திருக்கிறார். அப்ப என்னன்னா, சுப்பிரமணியத்தை பார்த்து என்ன கேட்டாரா, நீ வந்து கிருஷ்ணசுவாமி ஐயரோட பையன் தானே அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமாம், எங்கள் அப்பா கிருஷ்ணசாமி ஐயர், எங்கள் ஊர் இது. இல்லை இல்லை உன் ஊர் அது இல்லை அப்படின்னு இருக்காரு. அப்போ என்ன ஊர் சொல்லுங்க பெரியவா அப்படின்னு ஒன்று. உன் ஊர் என்ன, உன்னோட சொந்த ஊர் என்ன தெரியுமா? இனிமேல் நீ சொல்லணும், புதுக்கோட்டைன்னு சொல்லப்படாது. உன்னோட சொந்த ஊர் வந்து அறந்தாங்கி பக்கத்தில் கீழா நிலைக்கோட்டை புதுப்பட்டி தான் உன்னோட ஊருன்னு இருக்காரு. யாரோட ஊரை யார் சொல்கிறாங்க பாருங்க. ஓ அப்படியா பெரியவா, சரி ரொம்ப சந்தோஷம் பெரியவா. நீ வந்து இந்த தாமரையோட புள்ள தானே நீ அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டிருக்காரு. இவருக்கு இன்னும் கன்ஃபியூஷன். தாமரையோட புள்ளைன்னா என்ன, ஒன்று எங்கள் அப்பா பேர் சொல்லி நீ அந்த அப்பாவோட புள்ள தானே அப்படி தானே கேட்கணும். தாமரையோட பிள்ளையா அப்படின்னா இவருக்கு இன்னும் கன்ஃபியூஷன் ஆகி, தெரியல பெரியவா எனக்கு, நீங்கள் சொல்லுங்களேன், அதை விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னோடனே, வேண்டாம் வேண்டாம், அதை நான் சொன்னால் நல்லா இருக்காது, நீ உங்கள் அப்பாட்டையே போய் கேளு, தாமரையோட பிள்ளைன்னு மகா பெரியவா சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்கள் அப்பாட்டையே போய் கேளு அப்படி சொல்லி இப்போது டைம் போயிட்டே இருக்கு. வெளியில் பக்தர்கள் கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இப்போ பாலு மாமாவுக்கு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. போரும் பெரியவா அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் பேசிகிட்டே இருக்கார், டைம் இழுத்துட்டே இருக்கு. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ தலைமுறை கடந்து ஞாபகம் வச்சிருக்காரு பாருங்க மகா பெரியவர். இல்லைடா இவன் எனக்கு ரொம்ப வேண்டியவன், பாலு மாமாவோட மனசை படித்து மகா பெரியவர் சொன்னார், லேட்டாகுதுன்னு நினைக்கிறிய, இது லேட்டானா பரவாயில்ல, இவாளை இவளோட நான் பேசணும் இரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாலுமாவில் ஒன்றுமே பேச முடியல. பாலுமாமா பேச மாட்டார். கொஞ்ச நேரம் போச்சு. எட்டே முக்கால் மணிக்கு கார்த்தால ஆரம்பித்த இந்த டிஸ்கஷன் ஒன்றரை மணிக்கு முடியுது. ஒன்றரை மணிக்கு முடிஞ்சு ஒன்றரை மணிக்கு அவளை சாப்பிட்டு போக சொல்லு சொல்லி அவளுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். இப்போது கிருஷ்ணமூர்த்தியும் சுப்பிரமணியமும் இவரும் ஊருக்கு வந்தாங்க, சேதுராமனும் ஊருக்கு வந்தோடனே கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரே மண்டை குடையுது. இப்போ அந்த சுப்பிரமணியத்துக்கு எப்படியாவது அப்பாட்ட போய் இந்த விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு அப்பாட்ட நேராக போய் அப்பா காலில் விழுந்து, அப்பா இது மாதிரி மகா பெரியவாள்கிட்ட பார்த்தா பேசினேன், எல்லாம் பேசணும்பா. அவர் என்ன கேட்டார், இந்த மாதிரி நீ தாமரையோட பிள்ளையான்னு கேட்டார் அப்படின்னு ஒன்று இவரோட அப்பா கிருஷ்ணசுவாமி ஐயர் இருக்கார்ல, கண் கலங்கிட்டாராம். என்னடா எப்படா அதை கேட்டார் அவர் அப்படின்னு உடனே, அது என்னப்பா விஷயம் நீ சொல்லுப்பான்னு உடனே அவர் சொல்றாராம். அப்போ வந்து அவர் வந்து இந்த இந்த நெடுஞ்சாலைத்துறை இருக்குல்ல, அதில் ரோட் ரோடு டிரான்ஸ்போர்ட் அதில் அவர் வேலை செஞ்சிருந்தார். அப்போ வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதுக்காக அவர் புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கிற இரும்பா நாடு அப்படின்ற ஏந்தல் இரும்பா நாடு என்ற இடத்துல ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க. அந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு அவர் போயிருக்காரு. அப்போது அந்த அந்த இடத்துக்கிட்ட ஒரு நிறைய ஒரு பெரிய குளத்துல எக்கச்சக்கமான தாமரைப்பூ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மலருமா. அப்போது மகா பெரியவர் வந்து இது பக்கத்தில் இங்கே இது எங்கேயோ முகாம் போட்டிருக்காருன்னு தெ கேள்விப்பட்டு, இந்த கீழாநில கோட்டை இருக்குல்ல புதுப்பட்டியில், அங்கே போட்டிருக்காரு. அதனால டெய்லி இவர் என்ன பண்ணுவார், சைக்கிளில் அந்த குளத்துலேருந்து இவ்வளோ தாமரை வேஸ்ட்டாக போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது அறுபது தாமரையை பறித்து ஒரு பையில போட்டு சைக்கிளில் காத்தால போயினா திரும்பி பிரிட்ஜ் ஒர்க்கு வரது வந்தாகணும். இவர் நேராக போய் பெரியவா இந்த தங்கியிருக்கிற முகாமுக்கு போய் கார்த்தால இந்த ஐம்பது தாமரைப்பூ அறுபது தாமரைப்பூ அதை மூட்டையில் போட்டு டெய்லி கொடுத்துட்டு வந்துடுவாளாம். டெய்லி மகா பெரியவா வந்து இதை வந்து சாயங்காலம் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு யூஸ் பண்ணிப்பாளாம். இந்த மகா பெரியவா பார்த்துட்டு ஒரு நாள் கேட்டாலாம், இந்த தாமரைப்பூ யாரா கொண்டு வந்து கொடுக்குறான் டெய்லி அப்படின்னு கேட்டாராம். இந்த மாதிரி ஒரு ஆள் கார்த்தால ஆறு மணி ஏழு மணிக்கு சைக்கிளில் வராரு, வந்துட்டு இந்த தாமரை பூவை போட்டு போயிடுறாரு அப்படின்னு ஒன்று. சரி நாளைக்கு அவன் காத்தால வந்தான்னா என்னை பார்த்துட்டு போக சொல்லுன்னாராம். சரி, இது யார் சொல்கிறா? கிருஷ்ணசாமி ஐயர் சொல்லிட்டு இருக்கார் கதையை. மறுநாள் காத்தால வந்தாலும் மகா பெரியவா அவங்கள பார்க்க சொன்னான உடனே மகா பெரியவா அவரை பார்த்து, இந்த தாமரைப்பூ என்ன அழகாக கொண்டு வந்து கொடுக்குற காத்தால சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு, உனக்கு நான் ஒரு பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ருத்ராட்ச மாலை எடுத்து அவர் கழுத்தில் போடுறாராம். ஐயோ பெரியவா, நான் அரசாங்கத்தில் வேலை செய்கிறேன், நான் இந்த மாதிரி ருத்ராட்ச மாலைலாம் போட்டுட்டு பொய் சொல்ல வேண்டியிருக்கும், பொய் சொல்லக்கூடாது இல்லை அப்படின்றாராம். இல்லை இல்லை, அப்போ ஒன்று பண்ணு, இந்த ருத்ராட்ச மாலையை உங்க ஆற்றுல இருக்கிற சிவனுக்கு போய் போடுன்னாராம். இந்த கதையை அவர் ஞாபகப்படுத்தி சொல்லி, இதனாலதான் மகா பெரியவர் கேட்டாரு, தாமரையோட பிள்ளையான்னு கேட்டார்ல, இதுக்கு அர்த்தம் இதான்னு உடனே அவருக்கு அப்படியே சுப்பிரமணியத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாகி மெய்சிலிர்த்து, நான் திருப்பி பெரியவாளை போய் பார்க்கணுமே அப்படின்னும் போது திருப்பி மகா பெரியவா அந்த சதுர்மாசிய விரதம் முடிஞ்சு இங்கே வந்த உடனே சுப்பிரமணியம் அவரை போய் தரிசித்து அவர்கிட்ட பிரசாதம் வாங்கி உங்கள் அப்பா சௌக்கியமாக இருக்காரான்னு கேட்டு இவ்வளோ கதைகளையும் கேட்ட மகா பெரியவர் மிகப்பெரிய ஆசையை வழங்கி அவர்களுக்கு பிரசாதம் வழங்கி அனுப்பி அனுப்பி வைத்தார். அந்த சுப்பிரமணியம் இன்றைக்கும் பெங்களூரில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மகா பெரியவருடைய கருணைக்கு என்று சொல்லி மற்ற அற்புதமான நிகழ்வுகளை நாம் நாளை நிகழ்ச்சியிலே பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.